Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிழங்கை பற்றிங்க. கட் பண்ண கட் பண்ண அப்படியே ஊதா நிறம் மாதிரி வருது பாருங்க. இது வந்து பீட்ரூட் இல்லைங்க, இதுதாங்க purple yam. இதை நம்ம மாடி தோட்டத்தில் எளிமையாக வச்சு வளர்க்க முடியும். அதுவும் வருஷம் வருஷம் தவறாமல் இந்த கிழங்கை நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியுங்க. நான் எப்படி இந்த கிழங்கை நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறேன், அதுக்கப்புறம் இந்த கிழங்கை பயன்படுத்தி நமக்கு தேவையான ஆரோக்கியமான உணவை எப்படி தயாரித்து சாப்பிட்றோம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கிழங்கை கடந்த ரெண்டு ஆண்டுகளாக நம்ம மாடித்தோட்டத்தில் வச்சு வளர்த்துட்டு வரோங்க. ஒவ்வொரு ஆண்டும் வளர்த்ததுக்கு அப்புறம் அந்த கிழங்கை எடுத்து ஒரு மூலையில் போட்டுருவோம். அதாவது நம்மளுக்கு போக மிச்சம் உள்ளதை மூலையில் போட்டுருவோம். அதுவாக முளைச்சி வந்துருங்க. முளைச்சி வந்ததுக்கு அப்புறம் நம்ம நடவு பண்ண வேண்டியதாங்க. இந்த கிழங்கை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா, வேலூர் திருவிழாவில் ஒரு சின்ன பீஸே ஒரு இரநூறுபா கொடுத்து வாங்கினேங்க. அதை வாங்கிட்டு வந்து முளைக்க வச்சதுக்கு அப்புறம் அதுலேருந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிலோ அளவுக்கு நம்ம கிழங்கு அறுவடை பண்ணோம் போன வருஷம். அந்த கிழங்கை ஒரு மூலையில் மிச்சத்தை வச்சுருந்தேன். அதிலிருந்து முளைச்ச ஒரு பகுதியை எடுத்து இப்போ நடவு பண்ணுறேன். ஒரு ஐம்பது கிராம் இல்லைன்னா ஒரு நூறு கிராம் இருந்தாலே போதும், இந்த கிழங்கை நம்மளால் வளர்க்க முடியும். இப்போ அந்த தாய் கிழங்குலேருந்து ஒரு நூறு கிராம் கட் பண்ணி, அதாவது அந்த முளைச்ச பகுதியோடு சேர்த்து அந்த நூறு கிராம் கட் பண்ணி மண்ணில் வச்சாச்சு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பைப்பை வச்சு நல்லா கட்டியாச்சுங்க, ஏன்னா ஆடாமல் இருக்கணும். மீதமுள்ள தாய் கிழங்கை ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணியாச்சுங்க. ஏன்னா இது எப்படி முளைக்குங்கிறதுக்காக உங்களுக்கு காட்டுறதுக்காக. இப்போ அடுத்து இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சீடிங் ட்ரே, அதாவது கோயம்புத்தூரில் கொஞ்சம் பெருசான சீடிங் ட்ரே வாங்கிட்டு வந்தோம். இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு மண் பிடிக்குன்னு வச்சிங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சைஸு. இதில் வந்து அந்த கிழங்கை வச்சுட்டு சும்மா நார்மலாக உள்ள மண்ணை மட்டும் போட்டு விட்டேன். அது எல்லாமே ஒன்று ஒன்றா முளைச்சி வர ஆரம்பிச்சுதுங்க. ஸ்டார்டிங்கில் அது முளைக்கும் போது அதோட இளங்குருத்து வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் நிறமாக இருக்குங்க. நீங்கள் சின்னதாக கட் பண்ணி ஒரு நாள் மட்டும் வெயிலில் லைட்டாக காய வச்சுட்டு அந்த ஈரப்பதம் போனதுக்கு அப்புறம் நம்ம பதியம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாங்க. அப்படி பதியம் போட்டது தான் இது. நல்லாவே வளர்ந்து வர ஆரம்பிச்சிச்சு. வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் இதில் உள்ள கிழங்குகள்லாம் மாற்றி வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸை ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பிளான்டர் பாக்ஸையும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ இதிலிருந்து நல்லா வளர்ந்த ஒரு கிழங்கை வெளியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வேர் எந்த அளவுக்கு இருக்குது. வேரும் பார்த்தீங்கன்னா லைட்டாக பர்பிள் கலராக தாங்க இருக்கும்.
இலையோட அமைப்பு வெற்றிலை வள்ளி கிழங்கோட இலை கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி தாங்க இருக்கும்.
இப்போ இதோட ஆழத்தை நம்ம சீடிங் ட்ரேயில் காட்டுறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு ஆழங்க. கிழங்கு போட ஏற்ற ஒரு சீடிங் ட்ரேனா இதுதாங்க. அடுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சாச்சுங்க. ரெண்டு செடி எடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுட்டேன். இதை நீங்கள் வச்சுட்டாலே போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மறந்துடலாங்க இந்த செடியை பற்றி. ஏன்னா எந்த கவனிப்பும் கிடையாது. அதுவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சூப்பராக வளர்ந்துடும். ஆனால் இந்த கிழங்கை வைக்கும் போது நீங்கள் ஒரு முக்கியமான வேலையை செய்யணுங்க. அது என்ன அப்படின்னா, இதை மாதிரி காஞ்ச இலைத்தழைகள், சருகுகள் இது எல்லாத்தையும் சேகரித்து வச்சுக்கணும்.
நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்பு சக்கை கூட கிடைக்கும். நல்லா சாறு எடுத்ததுக்கப்புறம் உள்ள கரும்பு சக்கையை கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நான் எப்படி வச்சேன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பிளான்டர் பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு அகலமான க்ரோ பேக் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பகுதியில் வந்து காஞ்ச அதோட குச்சிகள், நம்ம வீட்டில் நிறையா குச்சி காஞ்சி போய் கிடக்கும்ல, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அடியில் போட்டாச்சுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு இதில் வந்து அதுக்கு மேலே கோகோ பீட் போட்டாச்சுங்க. இதுக்கு மேலே நீங்கள் தயிர் கரைசல், நம்ம முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம், தயிர் கரைசல்லாம் நீங்கள் ஊற்றலாம் அப்படின்ட்டு. அந்த தயிர் கரைசலும் நீங்கள் அந்த குச்சி மேலே தெளித்து விட்டுருங்க, ஏன்னா குச்சிலாம் மக்கிறதுக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காஞ்ச இலை சருகுகள், அதுக்கு மேலே நம்மளுடைய மண்கலவையை சேர்த்துக்கிட்டோங்க. இதில் கொஞ்சம் மணல் இருந்தால் கூட நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு ஒரு லேயராக கூட நீங்கள் போட்டு விடலாம். அப்படிலாம் லேயர் லேயராக இந்த கிழங்குகளுக்கு போடும்போது அந்த கிழங்குகள் வந்து நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா பெருசாகவே நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிழங்கு எடுத்து நம்ம வச்சாச்சு. மீதமுள்ள கிழங்கை தான் இந்த க்ரோ பேக்கில் நம்ம வைக்க போகிறோம். இந்த க்ரோ பேக்கில் ஒரு நாலு கிழங்கு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு இந்த நாலு பக்கமும் மண்ணை நோண்டி வச்சாச்சுங்க. இப்போ இந்த க்ரோ பேக்கில் கொடி படறதுக்கான ப்ரொவிஷன் நம்ம செட் பண்ணி வச்சாச்சு ஆல்ரெடி. அதனால் இதில் ஒரு நாலு கிழங்கை நம்ம தாராளமாக வச்சிடலாம் அப்படின்னு நம்ம தயார் பண்ணிட்டோம். இப்போ இதுலேருந்து வந்து ஒரு நாலு கிழங்கை நம்ம வெளில எடுத்துக்கலாங்க. இதை நோண்டி இதை மாதிரி வெளில எடுத்துட்டோன்னா அழகாக அந்த வேர்கள்லாம் உடையாமல் நம்ம அழகாக வெளில எடுக்க முடியும். இதை மாதிரி அழகாக வெளில எடுத்தாச்சு. இப்போ இந்த நாலு கிழங்கையும் அந்த க்ரோ பேக்கில் நம்ம நாலு பக்கமும் வச்சு மூடியாச்சுங்க. இப்படி வச்ச கிழங்கு இப்போ எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. சும்மா வெற்றிலை கொடி படர்ந்துருக்கும்ல, அந்த மாதிரி படர்ந்துருக்கு. கீழேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சும் வந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் ஒவ்வொரு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கண்டிப்பாக வச்சிரும். இப்போ இந்த க்ரோ பேக்லேருந்து ஒரு நல்ல அறுவடையை இந்த வருஷம் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. நம்ம தாய் கிழங்கு வச்சோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே மேலே வந்துருச்சு. அந்த கிழங்கே வெளில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி நோண்டி பார்ப்போம் அப்படின்ட்டு இந்த வருஷம் பொங்கலுக்கு தான் இதை நோண்டி நம்ம வெளில எடுத்தோம். இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு கூட இதை நம்ம வெளில எடுத்துருக்கலாம். சரி பொங்கலுக்கு ஒரு கிழங்கை வெளில எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வெளில எடுத்தோம். கிட்டத்தட்ட இன்னொரு ஏழு கிழங்கு நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டிருக்கோம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே அறுவடை எடுக்க போகிறோம். இப்போ இந்த கிழங்கே வந்து நம்மளுக்கு ஒரு நாலு கிலோ அளவுக்கு கொடுத்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா பர்பிள் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு சிங்க ராஜா மலையில் ஏறி நின்று பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு உருவத்தை இந்த வாட்டி நம்மளுக்கு கொடுத்துருக்குங்க. லாஸ்ட் முறை வந்து பார்த்திங்கன்னா டெடி பீர் மாதிரி இருந்துச்சு. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சிங்கராஜா குட்டி நம்மளுக்கு வந்திருக்குங்க. இந்த கிழங்குலாம் புற்றுநோய்க்கு கூட ஒரு நோய் எதிர்ப்பு திறனாக செயல்படுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் இதை பயன்படுத்திக்கிட்டும் இருக்காங்க. இப்போ இந்த purple yam நம்ம இப்போ கட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த கால் பகுதியை நம்ம இப்போ கட் பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு பர்பிள் நிறம் இருக்குன்னு. எப்படி இருக்குது பாருங்க, கலர் சும்மா செம்மையாக இருக்குங்க.
இதை இப்போவே நம்ம சமையலுக்கு பயன்படுத்த ஆரம்பிக்கலாங்க. சில கிழங்குலாம் அரிக்கும்ல, அந்த மாதிரி அரிப்புலாம் இந்த கிழங்குல துளி கூட இருக்காது. அதனால இது தண்ணியோடு இருக்கும் போதே நம்ம சமையலுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இது தண்ணி சுண்டி போயிடுச்சு அப்படின்னா இந்த பர்பிள் நிறம் கூட வெள்ளையாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. இந்த purple yam வச்சு நம்ம வீட்டில் பல விதமான டிஷ் எல்லாமே பண்ணலாங்க. இதை வச்சு ஜெல்லி தயாரிக்கலாம், அடை பண்ணலாம், கூழ் பண்ணலாம், புட்டு பண்ணலாம், கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு டிஷ் பண்ணலாம்னு தோணுதோ எல்லாமே இதில் ட்ரை பண்ணலாங்க. இதை இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. ஏன்னா கொஞ்சம் குழகுழப்பு தன்மை அதிகமாக இருக்குங்க. ஆனால் கரகரப்பு தன்மை இருக்கவே இருக்காது. கொஞ்சம் குழகுழப்பு தன்மை மட்டும் இருக்கும். அதனால தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி அந்த குழகுழப்பு போகிற அளவுக்கு நம்ம நல்லாவே அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதை மாதிரி பாத்திரத்தில் போட்டு நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லாவே வெந்துடும். கூட லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வச்சு புட்டு பண்ண போகிறோங்க. புட்டு பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெந்ததுக்கு அப்புறம் இதை அப்படியே இறக்கி ஒரு கரண்டியை வச்சு இல்லை மத்தை வச்சு இதை மாதிரி நல்லா மசிச்சிடுங்க. மசிச்சதுக்கு அப்புறம் இதில் வந்து அரிசி மாவு சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறோம். இரநூறு கிராம் வந்து கிழங்குக்கு. இப்படி சேர்த்துட்டு இதே மாதிரி கிழங்கையும் அந்த அரிசி மாவையும் நல்லா சேர்த்து, சூடாக இருக்கும் இல்லைன்னா கூட நீங்கள் கையால் பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிழங்கோட அந்த சாறு எல்லாமே அரிசி மாவில் ஒட்டிக்கும். ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு சல்லாடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா உதிரியாக மாறிடுங்க. இப்போ எல்லாமே ஒட்டி ஒட்டி இருக்குல்ல, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக மாறிடும். அதனால் இதே மாதிரி சல்லாடையை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் கட்டி இட்லி பானையில் வச்சு ஒரு ஆவி விட்டு எடுத்து அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் தேங்காய் துருவலையும் போட்டு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கிழங்கை வேக வச்சதுக்கப்புறம் சப்பாத்தி மாவோட சேர்த்து பிசைஞ்சு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டு பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சுங்க. அதனால இந்த கிழங்குல பல வகையான டிஷ்ஷு நம்ம பண்ணலாம். இந்த கிழங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு திருவிழாவில் நிறையவே கிடைக்கும். இந்த கிழங்குலாம் கிடைச்சா விடாதீங்க, நீங்களும் மாடியிலே வச்சு வளர்க்கலாங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.